கலிவெண்பா புவியை காப்போம். வண்டிகள் செல்ல வதைத்தனர் மா மரத்தை தண்டனை உண்டு தரணியில் உண்மையாம். வண்டிகள் செல்ல வதைத்தனர் மா மரத்தை தண்டனை உண்டு தரணியில் உண்மையாம். வண்ணமான பூமியும் வாடியே போனது தண்ணீரும் இல்லா தவிக்கும் நிலையிலே. வண்ணமான பூமியும் வாடியே போனது தண்ணீரும் இல்லா தவிக்கும் நிலையிலே. சித்திரையில் நல்மழையால் சேதமாகும் நல்வயல்கள் பத்திரமாய் காத்திடுவோம் பண்பாட்டு நல்முறைகள். சித்திரையில் நல்மழையால் சேதமாகும் நல்வயல்கள் பத்திரமாய் காத்திடுவோம் பண்பாட்டு நல்முறைகள். நாம் பெற்ற இன்பம் நம் தலைமுறையும் காண ஆம்பல் மலர்போல் அழகுடன் வாழ சுத்தமான நாட்டில் சுகாதாரம் போற்றியே சத்தமாய் பறைந்தே சகதியை நீக்குவோம். நாம் பெற்ற இன்பம் நம் தலைமுறையும் காண ஆம்பல் மலர்போல் அழகுடன் வாழ சுத்தமான நாட்டில் சுகாதாரம் போற்றியே சத்தமாய் பறைந்தே சகதியை நீக்குவோம். பக்குவமாய் நாமும் பகிர்ந்தே நாளும் தவித்திடும் பூமி தழைத்திடச் செய்வோம். புவியினை காப்போம் புரிந்து. சத்தமாய் பறைந்தே சகதியை நீக்குவோம். பக்குவமாய் நாமும் பகிர்ந்தே நாளும் தவித்திடும் பூமி தழைத்திடச் செய்வோம். புவியினை காப்போம் புரிந்து.